அன்பு உறவுகளே, ஆரோக்கியம் மற்றும் புத்துணர்ச்சி அளிக்கும் புதினாவில் துவையல் எப்படி அரைக்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. புதினா ஒரு கட்டு 10 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இலைகளை மட்டும் எடுத்து நல்லா அலசி தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலையை உருவி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். கொத்தமல்லியோட காம்பு மட்டும் வேர் பகுதி அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு அலசி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே அலசி தனியாக எடுத்து தட்டில் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு 25 கிராமுக்கு உளுத்தம் பருப்பை பொன்னிறமாக வறுத்துட்டு இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிட்டு முதல்ல கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிட்டு புதினாவையும் போட்டு அடுத்து வதக்கிட்டு ஒரு கொட்டை புளியும் திட்டமாக உப்பையும் போட்டு நீங்கள் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதை இன்னொரு பாத்திரத்தில் கடாயிலேருந்து மாற்றிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் 2 ஸ்லைஸ் தேங்காயை நல்லா பொடியாக நசுக்கிட்டு அது கூட கடாயில் நீங்கள் வதக்கினதை எடுத்து கொட்டிட்டு பச்சையாகவே நீங்கள் கொத்தமல்லியை போட்டு அரைச்சிடுங்க. அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அன்பு உறவுகளே, ஆரோக்கியமான சாப்பாடு நிச்சயமாக நம்ம உடலுக்கு தேவை. அப்போ தான் நம்மளுடைய லட்சியங்கள் எல்லாத்தையுமே அடைய முடியும். கடைசியாக எண்ணெய் காய வச்சு கரண்டியில் கடுகு போட்டு தாளிச்சிட்டேன். ஏற்கனவே நான் பச்சை மிளகா போட்டதுனால காஞ்ச மிளகா நான் போடலை தாளிப்புக்கு.